chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்செல்வி ராஜாங்க மேலே தப்பே இல்லைன்னு உண்மையை நிரூபித்ததால் அப்பத்தா, மோகனா, மலருன்னு எல்லாரும் தமிழ்செல்வியை பாராட்டி பேசுகிறாங்க. ஆனால் சாவித்ரியால் இங்கே ரொம்பவே குழப்பத்தில் இருக்க சேது மட்டும் தமிழ்செல்வியை ஏற்றுக்கவே முடியாதுன்னு தன்னுடைய முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்காரு. இங்கே அப்பத்தா ராஜாங்கத்துக்கிட்ட மெதுவாக பேசி பேசி புரிய வைக்க நினைக்கிறாங்க. இதை பார்த்துட்ருக்க சாவித்ரி சொல்கிறாங்க, அண்ணே யார் என்ன சொன்னாலும் நீ தான் தெளிவாக இருக்கணும், தெளிவான முடிவெடுக்கணும். தமிழ்செல்வி தான் அப்பான்னு கூட பார்க்காம எதுக்கு அந்த செல்லப்பாண்டிய போலீஸில் மாட்டி விட்டுருக்கணும்? எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது. அப்படிலாம் செஞ்சால் நீ மனசு மாறுவ, மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே உரிமையோடு வரலாம்ல, அந்த ஒரு காரணத்துக்காக தான். மற்றபடி அந்த தமிழ்செல்வி நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி அவ்வளோ நல்லவெல்லாம் இல்லை. காலேஜுக்கு படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அவள் என்னென்ன செய்கிறான்னு எனக்கு தானே தெரியும். இன்னுமா அந்த தமிழ்செல்வியை நம்பிட்டு இருக்கீங்க? அவள் என்ன செஞ்சாலும் ஒரு காரணத்தோட தான் செய்வாள். தெளிவாக நல்லா படிக்கிறவல்ல அந்த தமிழ்செல்வி, அதான் அவள் வேலையை நம்மக்கிட்ட காமிக்கலான்னு நடித்து ஏமாத்துறா போல. நம்பாதீங்கன்னு, யார் சொன்னாலும் தமிழ்செல்வியை நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு சாவித்ரி சொல்கிறாங்க. உடனே தாமரையும், ஆமாம் மாமா, மொய்விருந்து ஏற்பாடு செஞ்சப்பவே நம்ம குடும்பத்தை அந்த தமிழ்செல்வி ரொம்ப அவமானப்படுத்திட்டா. கோயிலுக்கு நம்ம கூப்பிட்டு வந்த எல்லாரும் அங்கே விருந்தில் மொய் விருந்தில் கலந்துக்கிட்டு படிக்கிறதுக்கு பணத்தெல்லாம் கொடுத்துட்டு போனாங்கல்ல, அந்த திமிரில் படிக்க போன தமிழ்செல்வி என்னெல்லாம் செய்கிறான்னு உங்களுக்கு தெரியுமா? வேண்டாம், அவள் இந்த வீட்டுக்கு வந்தா அப்புறம் இன்னும் நம்ம தலை குனிஞ்சு தான் நிற்கணும். அவள் செய்கிற எல்லாமே சேது மாமாவுக்கு தெளிவாக தெரியும். அதான் அப்பத்தா என்ன சொன்னாலும் சேது மாமா மனசு மாற மாட்டேங்கிறாரு. நான் தான் சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு ஏமாந்து போய் இருக்கேன். ஆனால் தமிழ்செல்விக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சி கூட அவள் நம்ம குடும்பத்தில் ஏமாத்திட்டா. தமிழ்செல்வி மட்டுமா அப்படி செஞ்சா? தமிழ்செல்வியோட அம்மா அப்பான்னு எல்லாரும் நம்ம குடும்பத்து மேலே உள்ள அக்கறையினால் இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கல. சொல்லப்போனால் சொத்து கிடைக்கும், பணம் கிடைக்கும், அதனால தான் மாமா அவங்க எல்லாரும் ஆசைப்பட்டு இந்த தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளை அனுப்பி இப்போ நம்ம நிலமைய பாருங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து சாவித்திரி தாமரை மாற்றி மாற்றி ராஜாங்கத்துக்கிட்ட தமிழ்செல்வியை பற்றி தப்பு தப்பாக சொல்லும்போது, போதும் போதும், எப்போ பார்த்தாலும் தமிழ்செல்வியை பற்றி பேசுகிறதே உங்களுக்கெல்லாம் வேலையாக போச்சு, வேறு எந்த வேலையும் இல்லையா? எனக்கு நிறைய வேலை இருக்குது, நீங்கள் என்னடானா அதெல்லாம் நான் யோசிக்கும்போது தேவையில்லாதவங்களை பற்றி ஏன் பேசுகிறீங்க? எப்பா சேது, நான் சொல்கிற வேலையை கொஞ்சம் செஞ்சுட்டு வா, எனக்கும் எப்பயும் போல் வெளியில் போக முடியல அப்படின்னு சொல்ல, சரிப்பா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேதுக்கிட்ட ராஜாங்கம் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே உடனே மோகனா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அத்தை, நாம் என்னவோ சேது என் வீட்டுக்காரரோட மனசெல்லாம் மாத்திரான்னு நினச்சா இந்த சாவித்திரி விட மாட்டாங்க போலையே. எப்போ பார்த்தாலும் தமிழ் செல்வியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தமிழ் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் அவங்க செய்கிறது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்குது. என்னைக்கு தமிழ் செல்வியோட அருமை பெருமை இவங்களுக்கெல்லாம் புரிய போதோ தெரியல அப்படின்னு மோகனா அப்பத்தா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.
அங்கே வசந்தி தமிழ்செல்வி எடுத்த முடிவால் மனவேதனையில் அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன தமிழ், உன் அப்பான்னு கூட பார்க்காம இப்படி செஞ்சிட்டியேம்மா அப்படின்னு சொல்ல, அம்மா இன்னைக்கு நாம் இப்படி ஒரு முடிவெடுக்கலைன்னா தப்பு செய்யாத ராஜாங்க மாமா அவமானப்பட்டு நின்றுப்பாரு. அதை பார்த்துட்டு என்னால் தாங்கிக்கவே முடியாது. மற்றவங்க எல்லாரும் அவரை ஏளனமாக பேசி அவமானப்படுத்தியிருப்பாங்க. தப்பு செய்யாதவர் எதுக்காகம்மா தலை குனிஞ்சு நிற்கணும்? தப்பு செஞ்சது ஏன் அப்பா தானே? எத்தனை பேர்கிட்ட பொய் சொல்லி வேலை வாங்கி தரேன்னு பணத்தை வாங்கியிருக்காரு. அவங்க எல்லாரும் நம்பிக்கையோடு இருந்திருப்பாங்கல்லம்மா வேலை கிடைக்கும்னு. அவங்களும் அவங்களோட நகை சேர்த்து வச்ச பணம்னு எல்லாத்தையும் கொடுத்து ஏமாந்து போயிருக்காங்கல்ல. அதனால் இப்படி இனியாவது செய்யக்கூடாதுன்னு அப்பா திருந்துறதுக்காக தாம்மா நான் போலீஸில் மாட்டி விட்டேன். மற்றபடி எனக்கு மட்டும் அப்பா மேலே கோவமா என்ன? அப்பா இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு என்னால் அங்கே அப்படியே விட்டுட்டு வரக்கூட முடியல. ஆனால் என்ன செய்ய, ராஜாங்க மாமா பேரை சொல்லி பணம் வாங்கின காரணத்துக்காக வேற வழி இல்லாமல் இப்படி நான் செய்ய வேண்டியதாக போயிடுச்சு. என்னை நீ தப்பாக நினைக்காதம்மா. எப்படியாவது கண்டிப்பாக அப்பா வெளியில் வருவார், திருந்தின் வந்து நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துப்பாருன்ற நம்பிக்கையோட தாம்மா இப்படியெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்க வசந்திக்கு ஆறுதலாக பேசிகிட்ருக்குறாங்க. உடனே இங்கே தமிழ் செல்வியோட அப்பத்தா சொல்கிறாங்க, நீ எடுக்கிற எல்லா முடிவும் சரியாக தான் இருக்கும். அதே மாதிரி செல்லப்பாண்டி மனசு மாறி நல்லபடியாக வந்து உங்கள் எல்லாரையும் பார்த்துக்கிட்டா அதுவே போதும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். தமிழ்செல்வி யோசிக்கிறாங்க, தப்பு செஞ்சது என் அப்பா, ஆனால் பணம் கொடுத்த எல்லாரும் எதுக்காக ராஜாங்க மாமா தப்பு செஞ்சதா இப்படி தேவையில்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்க? அத்தனை பேர் வந்தப்போ கூட எனக்கு ஒன்றுமே புரியல. அவங்கக்கிட்ட விசாரிக்கணும்னு நினச்சேன், ஆனால் எதுக்காக அவங்க இப்படியெல்லாம் செஞ்சாங்கன்னு புரியலையே அப்படின்னு தமிழ்செல்வி யோசிக்கிறாங்க. பிரச்சனைக்கு பின்னாடி போஸ் தான் இருக்கிறாங்கன்னு தெரியாமல் இங்கே வந்து இத்தனை நாள் இப்படிப்பட்ட பிரச்சனையை செய்யாதவங்க எதுக்காக இங்கே மாமா ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கும்போது ராஜாங்க மாமா மேலே தேவையில்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாங்க அப்படின்ற சந்தேகத்தோட யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க தமிழ்செல்வி. எப்பயும் போல் தமிழ்செல்வி காலேஜுக்கு கிளம்புறாங்க. உடனே கருப்பு சொல்கிறாரு, தமிழ்செல்வி நான் வேணா கூட வரட்டுமாமான்னு கேட்க, அம்புட்டு தூரம் வந்துட்டு நீங்கள் என்னென்ன செய்ய போகிறீங்க? இங்கே உங்களுக்கு நிறைய வேலை இருக்குல்ல, நான் பார்த்துக்கிறேனே, நான் தனியாகவே போய் பழக வேண்டாமா? அது மட்டும் இல்லை, காலேஜுக்கு போகணுன்றதெல்லாம் என்னுடைய கனவு, என்னுடைய ஆசை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு, நான் அதை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். எனக்காக நீங்கள் எல்லாரும் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டதுனால தான் மொய் விருந்தில் எனக்கு பணம் கிடச்சி காலேஜில் சேர முடிஞ்சுது. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், நான் பார்த்துக்கிறேனேன்னு சொல்ல, இல்லைம்மா தமிழ்செல்வி, எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, அன்னைக்கு சேது ஆதாரத்தெல்லாம் காமிச்சு தமிழ்செல்வி படிக்க போகலை, தேவையில்லாமல் ஃப்ரெண்டுங்க கூட பேசி சிரித்து குடும்பத்தை அவமானப்படுத்த தான் அங்கே போகிறான்னு என்னென்னவோ பேசிட்டாமா, என்னால் தாங்கிக்க முடியல. அங்கே சேது சொன்னதை நான் சொன்னதை சேது புரிஞ்சிக்கவும் இல்லை, உன் மேலே இன்னும் சேதுக்கு சந்தேகம் அதிகமாக இருக்குது. ஆனால் எப்படி காலேஜில் நடக்கிற எல்லா விஷயமும் சேதுவுக்கு ஆதாரமாக கிடைக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நான் உன் கூட இருந்தால் அப்படி எதுவும் நடக்காமல் பார்த்துப்பேன்லம்மா. தமிழ்செல்வி எந்த தப்பும் செய்யவே இல்லைன்னு நான் யாராவது பேசினா புரிய வைப்பேன்லம்மா, அதான் கூட வரலான்னு நினச்சேன்னு சொல்லும்போது, அண்ணே, நான் அன்னைக்கு சொன்னதை தான் இன்றைக்கும் சொல்கிறேன். மற்றவங்க என்னை தப்பாக பேசுகிறாங்கன்றதுக்காக பயந்து என்னால் வீட்டிலேயே இருக்க முடியாது. அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. நான் படித்து முன்னேறணும். என் வாரிசுக்காக நான் நல்லா சம்பாதிக்கணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், அம்பிட்டுதேன். அதுக்காக என்னை பற்றியும் என் வாரிசை பற்றியும் யோசிக்காமல் என் மேலே சந்தேகப்படுற அந்த சேது சொன்னதெல்லாம் நீங்கள் எதுக்காக பெருசாக நினச்சிக்கிறீங்க? நல்ல புருஷனாக இருந்தால் அந்த சேது அப்படி பேசியிருக்க மாட்டான். அவன்தான் என்னை புரிஞ்சிக்கவே இல்லையே. மற்றவங்கள பார்த்து நீங்கள் எதுக்கு நான் பயப்படணும்? நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் சொல்கிறதுலேருந்து ஒன்று மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. யாரோ நான் என்ன செய்கிறேன் அப்படின்றத தேவையில்லாமல் பார்த்து இந்த மாதிரி ஆதாரத்தெல்லாம் அனுப்பி வச்சிட்ருக்காங்க. என் பின்னாடி யார் இருக்காங்க, இப்படி பிரச்சனையை ஏற்படுத்துகிறாங்க, சேது என்னை சந்தேகப்படுற மாதிரி யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக நான் என்ன செய்கிறேன், யார்கிட்ட பேசுகிறேன்றதை கவனிக்கிறாங்கன்றது எனக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. அதை பார்த்து நான் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறேனே, கவலைப்படாமல் இருங்க. நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, இனி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தமிழ்செல்வி அங்கே காலேஜுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே தமிழ்செல்வி காலேஜுக்கு போகும்போது அவங்க ஃப்ரெண்டு ஜெனிக்கிட்ட பேசிட்டு போகிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, நம்ம போகிற வழியில் என் ஃப்ரெண்டு சக்தியை பார்த்தா கூட பெருசாக பேச வேண்டாம், கேன்டீனுக்கு சாப்பிட போனால் கூட சக்தி வந்தாலும் பெருசாக நம்ம பேசிக்க வேண்டாம் அப்படின்னு தமிழ்செல்வி சொல்ல, அதுக்குடனே ஜெனியும், என்ன தமிழ், சக்தி உன் ஃப்ரெண்டு தானே, நீங்கள் ரெண்டு பேரும் தானே ஒன்றா படிச்சிங்க, ஒன்னால தான் நானே சக்தி கிட்ட பேசுகிறேன், இப்போ என்ன இப்படி பேசிகிட்ருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, நான் சக்திக்கிட்ட பேசுகிறத கூட மற்றவங்க எல்லாரும் தப்பாக நினைக்கிறாங்களே, அப்போ நான் தானே அதெல்லாம் கொஞ்சம் சரி செய்யணும் அப்படின்னு கேட்க, நீ அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்ட, காலேஜில் மற்றவங்க கூட பேசக்கூடாதா, நீ நல்லா படிக்கிற, உன் வேலையை நல்லா கவனமாக செய்கிற, எப்பயாவது தானே நம்ம சக்தி கிட்ட பேசுகிறோம், இதில் என்ன தப்பு இருக்குது, ஏன் உன் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, யாராவது சந்தேகப்படுறாங்களா, இல்லை அதனால் உனக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, பிரச்சனை தான், காலேஜில் நான் யார்கிட்ட பேசுகிறேன், என்ன நடக்குது, நம்ம என்னெல்லாம் செய்கிறோன்றத ஒவ்வொன்றா ஆதாரமாக அங்கே என் வீட்டுக்காரர் சேதுவுக்கு போகுது. அதனால் நான் காலேஜுக்கு படிக்க வரல, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச தான் வரேன், தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறேன்னு ஆதாரத்தை காமிச்சு என் வீட்டுக்காரர் சேது எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் அவமானப்படுத்தி பேசுகிறாரு. அதுக்கு நான் இடம் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் வந்தது படிக்க, மற்றவங்க கிட்ட பேசி சிரிக்க இல்லைல்ல, அதை நான் புரிய வைக்க வேண்டாமா, அதனால தான் மற்றவங்க கிட்ட பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கலாமேன்னு நினச்சேன்னு சொல்லும்போது, தப்பு தமிழ் செல்வி, நீ அப்படி செஞ்சால் சக்தி மனசு வேதனைப்படாதா, யார் இப்படிலாம் செய்கிறாங்கன்னு நாம தான் யோசித்து கண்டுபிடிச்சி அவங்கள வெளுத்து வாங்கணுமே தவிர்த்து மற்றபடி பிரச்சனை வருதேன்னு பயந்துட்டு இருந்தா நம்ம படித்து முடிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம இப்போ படித்து முடிக்க போகிறதில்ல, இன்னும் நிறைய நாள் இருக்குல்ல.
அடுத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு கூடவா பயந்து பயந்து இருக்க முடியும்? நீ அமைதியாரு, இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன் தமிழ்செல்வி. இனி உன்னை பற்றி யாரும் சந்தேகப்படவும் மாட்டாங்க, தப்பாக நினைக்கவும் மாட்டாங்க. இப்போ நீ சந்தோஷமாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு போயிட்டு இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது கூட தமிழ்செல்வி மனசு வேதனைப்படுறதை பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்டு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே ஜெனி தனியாக வரதை பார்த்துட்டு, என்ன ஜெனி கூட எப்பயுமே தமிழ்செல்வி வருவாளே, எங்கே காணும் அப்படின்னு அங்கே கேன்டீனில் வேலை பார்த்துட்டு இருந்த சக்தியும் ஜெனிக்கிட்ட போய் பேசுகிறாங்க. எங்கே தமிழ்செல்வி அப்படின்னு கேட்க, தமிழ்செல்வி படிச்சுட்ருக்கா, நான் உங்களை தான் பார்க்க வந்த சக்தி, உங்களால் எனக்கு ஒரு உதவி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே தமிழ்செல்வியோட ஃப்ரெண்டு ஜெனி. அதுக்குடனே சக்தியும், என்னாச்சு, தமிழ்செல்வி நல்லா தானே இருக்கா, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்லன்னு கேட்கும்போது, நீங்கள் இவ்வளோ அக்கறையாக இருக்கிறீங்கல்ல, உங்ககிட்ட தமிழ்செல்வி பேசவே கூடாதுன்னு ஒரு முடிவில் இருக்கா. ஏன் தெரியுமா, நம்ம காலேஜில் இருக்க யாரோ தமிழ்செல்வி உங்ககிட்ட பேசுகிறத தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க தேவையில்லாமல் தமிழ்செல்வியை மாட்டி விடணுன்றதுக்காக, அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை வரணுன்றதுக்காக தேவையில்லாமல் அவங்க ஆதாரத்தெல்லாம் அனுப்பிட்டுருக்காங்க. அதன் மூலமாக இந்த தமிழ்செல்வியோட வீட்டுக்காரர் சேது கூட தப்பாக புரிஞ்சுக்கிட்டாராம். எல்லார்கிட்டையும் தமிழ்செல்வி காலேஜுக்கு போகிறத பற்றி ரொம்ப தப்பாக பேசியிருக்காரு போல். அதனால தான் நான் சொல்கிறேன், இங்கே யார் அப்படி செய்கிறாங்கன்றத நீங்கள் தான் உங்கள் ஃப்ரெண்டு மூலமாக கண்டுபிடிக்கணும். அப்படி செஞ்சு அந்த தப்பு செய்கிறவங்கள வசமாக வெளுத்து வாங்கினோன்னா தமிழ்செல்வி எப்பயும் போல் சந்தோஷமாக அவள் படிப்பாள். தமிழ்செல்வி காலேஜுக்கு வரதே ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் இல்லாமல் மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சு ரொம்ப அவள் கஷ்டத்தில் தான் படிச்சிட்ருக்கா. இதில் யார் யாரோ தமிழ்செல்விக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சா நாம் ஏன் சும்மா விடணும்? அதனால தான் உங்களுக்கு தமிழ்செல்வியை ரொம்பவே பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அவங்க உங்கள் ஃப்ரெண்டாச்சே, அதனால் தமிழ்செல்விக்கு உங்களால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும். அது யாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே சக்திக்கு, இதனால தான் தமிழ்செல்வி நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறாளா, அப்போ தமிழ்செல்விக்கு என்னால் பிரச்சனை வந்திருக்கா, நான் அப்படிலாம் நடக்கணும்னு எதிர்பார்க்கவே இல்லை, நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை, யார் இதெல்லாம் செய்கிறாங்க பார்ப்போம், என் ஃப்ரெண்டுங்க எல்லார்கிட்டையும் சொல்லி வைக்கிறேன், யார் தான் இந்த ஆதாரத்தை அனுப்புகிறாங்கன்னு கண்டுபிடிச்சி பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு யாரையும் நான் சும்மா விட போகிறதில்ல. தமிழ்செல்வி மாசமாக இருக்கும்போது கூட படிக்கணுன்ற ஆர்வத்தில் காலேஜுக்கு வந்துட்டுருக்கா, அவளை தப்பாக பேசுகிறதா, இதெல்லாம் என்னால் பொறுமையாக பொறுத்து போகவே முடியாது அப்படின்னு தமிழ்செல்வியோட ஃப்ரெண்டு சக்தியும் ஒரு முடிவெடுத்து அவரோட ஃப்ரெண்டுங்க கிட்டெல்லாம் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. உடனே அவரோட ஃப்ரெண்டும், என்னதான் தமிழ்செல்விக்கு கல்யாணம் ஆனாலும் இப்போ வரைக்கும் தமிழ்செல்வி மேலே நீ ரொம்ப அக்கறையாக தான் இருக்கேன்னு சொல்ல, தமிழ்செல்விக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, முன்னாடி நான் விரும்பினது உண்மை, ஆனால் இப்போ அப்படியெல்லாம் யோசிக்கலை, தமிழ்செல்வி நல்லா இருந்தால் அதுவே போதும், படித்து டாக்டர் ஆனால் எனக்கும் பெருமை தானே, அதனால் தமிழ்செல்விக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். தமிழ்செல்வி எங்கெங்கே போகிறா, யார்கிட்ட பேசுகிறான்னு, யார் தான் அப்படி வந்து கவனிக்கிறாங்க, அந்த ஆதாரத்தை வச்சு தமிழ்செல்வி குடும்பத்தில் பிரச்சனை செய்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சி எனக்கு உதவி செய்யுங்களேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லும்போது, தமிழ்செல்வி, ஜெனி எல்லாருமே காலேஜ் முடிச்சு போகும்போதும் காலேஜில் பேசிகிட்டு இருக்கும்போதும் பக்கத்தில் இருந்து அந்த சாவித்திரி அனுப்புன அந்த அம்மா தன்னுடைய ஃபோனில் ஆதாரமாக எடுத்துட்டு இருக்கிறத சக்தியோட ஃப்ரெண்டெல்லாம் பார்த்துட்டு உடனே சக்தி அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. சக்தி கிட்ட சொல்கிறாங்க, இந்த காலேஜில் வேலை பார்க்குற அந்த அம்மா தான் எப்போ பார்த்தாலும் தமிழ்செல்வி எங்கே இருந்தாலும் ஃபோனை வச்சு அவங்க என்ன செய்கிறாங்க என்ன பேசுகிறாங்கன்னு ஆதாரமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் பின்னாடி நின்று பார்க்குறது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்காங்க சக்தி. இவங்களை பார்த்தா தான் சந்தேகப்படுற மாதிரி இருக்குது, அவங்க ஃபோனை வாங்கி பார்த்தா தெரிஞ்சிடும் அப்படின்னு சக்தியோட ஃப்ரெண்டு வந்து சொல்லும்போது உடனே சக்தி அங்கே போயிட்டு, என்னம்மா செய்கிறீங்க, உங்களுக்கு அங்கே தானே வேலை, ஏன் எப்போ பார்த்தாலும் தமிழ்செல்வி எங்கே இருக்கிறாங்களோ நீங்களும் அங்கே தான் இருக்கிறீங்க, என்ன உங்கள் கையில் ஃபோனு, நீங்கள் அந்த ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்க. தம்பி விடுங்க தம்பி, நீங்கள் எதுக்கு ஏன் ஃபோனை வாங்குறீங்கன்னு கேட்கும்போது, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், தமிழ் செல்வியை மாட்டி விடணும், அதுக்காக நீங்கள் யாரோ சொல்லி தான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, இப்படி செய்கிறது தப்புன்னு தெரியாதா, ஃபோன் தரீங்களா இல்லையா அப்படின்னு சக்தியும் அவங்க ஃபோனை வாங்கினதுக்கு அப்புறமா தான் தெரியுது. அவ்வளோ நேரம் தமிழ்செல்வி அங்கே ஜென்னிக்கிட்ட என்ன பேசிகிட்டு இருந்தாங்க, யாரெல்லாம் பார்த்தாங்க, என்ன செஞ்சாங்கன்றத அவங்க ஆதாரமாக எடுத்து வச்சுருந்ததை பார்த்துட்டு ரொம்ப கோவத்தில் திட்ட ஆரம்பிக்கிறாரு சக்தி. இதெல்லாம் எதுக்காக செய்கிறீங்க, யார் செய்ய சொன்னது, நீங்கள் பணத்துக்காக தான் இதெல்லாம் செய்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், யாராவது பணம் தரேன் தமிழ்செல்வி என்ன செய்கிறான்னு இப்படியெல்லாம் அனுப்புங்கன்னு சொன்னாங்களா, உண்மையை சொல்லலைன்னா இருக்கிற கோவத்தில் அப்புறம் நான் போலீஸ்லேயே உங்களை மாட்டி விட்டுருவேன், உங்கள் ஃபோன் என்கிட்ட தான் இருக்குது, என்கிட்டயும் நிறைய ஆதாரம் இருக்குது, அப்புறம் நீங்கள் இங்கே படிக்க வரவங்களுக்கு பிரச்சனை செய்கிறீங்கன்னு சொல்லி இங்கேயும் வேலை பார்க்க முடியாது, போலீஸ்கிட்ட மாட்டினா உங்கள் நிலைமை என்னாகும் அப்படின்னு சக்தி ரொம்பவே கோவமாக பேசும்போது, என்ன சக்தி நீ, என்னை பற்றி உனக்கு தெரியாதா, நீ மட்டும் என்ன அந்த இன்னும் தானே கல்யாணமான தமிழ்செல்வியை விரும்பிட்டு இருக்க, நீ பேசுனது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, நான் பேசுனதெல்லாம் இருக்கட்டும், இப்போ தமிழ்செல்வி மாசமாக இருக்கும்போது அந்த சேதுக்கு இந்த மாதிரி ஆதாரத்தெல்லாம் அனுப்பி வைக்கிறீங்களான்னு கேட்க, இல்லை இல்லை நான் ஒன்றும் சேதுக்கெலாம் அனுப்பலை, அவங்க வீட்டில் இருக்கிற சாவித்திரி அம்மா தான் 50,000 ரூபா பணம் தரேன்னு சொன்னாங்க, அதுவும் மாதம் மாதம் தரேன்னு சொன்னாங்க, இங்கே நான் வேலை பார்த்தாலும் அம்புட்டு பணம் எனக்கு கிடைக்காதுல்ல, அதனால தான் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டேன், நான் வேறு எந்த தப்பும் செய்யலை, இனி அப்படி செய்ய மாட்டேன், யார்கிட்டையும் சொல்லாத சக்தி, அப்புறம் இங்கே நான் வேலை பார்க்கவும் முடியாது, எனக்கு குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு இவ்வளோ பதட்டமாக பயந்துக்கிட்டே பேசுகிறீங்களே, அதே மாதிரி தானே தனியாக இருக்கிற தமிழ்செல்வி எவ்வளோ கஷ்டப்படுவான்னு யோசிக்க வேண்டாம், அவளை பற்றி மற்றவங்க தப்பாக புரிஞ்சுக்கிற மாதிரி நீங்கள் அனுப்புகிற ஆதாரம் இருக்கிறதுனால தானே இந்த ஆதாரத்தையே ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தில் அந்த அம்மாவை வெளுத்து வாங்குறாங்க. பிரச்சனைக்கு பின்னாடி அங்கே சேது வீட்டில் இருக்க சாவித்திரி தான் இருக்கிறாங்கன்றதும் அந்த கண்டுபிடிக்கிறாரு சக்தி. உடனே இங்கே சக்தி ஒரு முடிவெடுக்கிறாரு. சேதுவுக்கு முதல்ல புரிய வச்சா சாவித்திரிக்கு சரியான ஒரு பதில் கொடுத்துருவாரு. அதே மாதிரி இங்கே தப்பே செய்யாத தமிழ் செல்வியவும் சேது சந்தேகப்பட மாட்டார். அதனால உண்மை என்னன்னு சேதுக்கு தெரியணும். நம்ம போய் முதல்ல சேதுவை பார்க்கணுன்னு வசமாக மாட்டிக்கிட்ட அந்த அம்மாவையும் அங்கே ஃபோனையும் எடுத்துகிட்டு சேதுவை பார்க்கறதுக்காக போகும்போது சேது ஒரு வேலையாக வெளியில் வந்திருக்காரு ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு. அங்கே சக்தி வரதை பார்த்த உடனே இங்கே ஆறுமுகம் சொல்கிறாரு, இது நம்ம தமிழ் செல்வி படிக்கிற கேன்டீனில் வேலை பார்க்குற சக்தி தான், சக்தி இங்கே வா அப்படின்னு சொல்லி சக்தி கிட்ட ஆறுமுகம் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம சேதுக்கு மட்டும் இதெல்லாம் பார்த்துட்டு பிடிக்கல. இவன் தான் அந்த சக்தியா, இவன்கிட்ட தான் அந்த தமிழ் செல்வி ரொம்ப சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருந்தாளா, இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது கூட இந்த சக்திக்காக தானே இந்த காலேஜில் சேர்ந்துருக்கா தமிழ் செல்வி, இவனை பார்த்தாலே கோவம் வருது, அதுவும் அந்த ஆறுமுகம் இவனை கூப்பிட்டு வேற பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே வந்த சக்தியும் சேதனை நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இருக்கேன், எங்கே நல்லா இருக்க விடுறீங்க, நீ தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செய்கிறியே, காலேஜில் உனக்கு என்ன வேலையோ அதை செய்யாமல் நீ செய்கிற பிரச்சனையால் நாங்கள் குடும்பமாக அவமானப்பட்டு நிற்கிறோன்னு சொல்லும்போது, அண்ணே தப்பாக நினைக்காதீங்க, உங்களை பார்க்க தானே வந்தேன் அப்படின்னு சொல்ல, என்னை பார்க்க நீ எதுக்கு வரணும், என்ன விஷயமா வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அண்ணே என்னை பார்த்தாலே உங்களுக்கு கோவம் வரும்னு தெரியும், ஏன்னா அதுக்கு காரணமே உங்கள் வீட்டில் உள்ளவங்க தான், தேவையில்லாத ஆதாரத்தெல்லாம் உங்ககிட்ட காமிச்சு தமிழ் செல்வியை தப்பாக பேசி, அண்ணே நீங்கள் இன்னும் தமிழ் செல்வியை சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு தெரியும், ஆனால் அதுக்கு காரணம் இந்த அம்மா தான், இவங்க உண்மையை சொல்லுவாங்க, சொல்லலை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்ல, சேதையா என்னை மன்னிச்சிருங்க, தமிழ் செல்வி எப்பயும் போல் எல்லார்கிட்டையும் சாதாரணமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க, நானும் அந்த சாவித்திரி அம்மா 50,000 ரூபா பணம் தரேன்னு சொன்னதுனால தான் அவங்க கேட்ட மாதிரியெல்லாம் தமிழ் செல்வி யார்கிட்ட பேசுகிறாங்க, என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருக்கிறதுனால உங்களை பிரிக்கணுன்றதுக்காக தேவையில்லாமல் இந்த ஆதாரத்தெல்லாம் இந்த காலேஜில் வேலை பார்த்த நான் தான் அனுப்புனேன், இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், எனக்குன்னு குடும்பம்லாம் இருக்குது, அதனால என்னை மன்னிச்சு விட்டுருங்க, இனி தமிழ் செல்வி பக்கமே போக மாட்டேன், தமிழ் செல்வி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, பொறுப்பான பொண்ணு, நல்லா படித்து முன்னேறணும்னு நினைக்கிறா, அவள் உங்கள் வாரிசை சுமந்துட்டுருக்கா, நானே சொன்னாலும் ஏன் உங்கள் வீட்டில் இருக்க சாவித்திரியே சொன்னாலும் நீங்கள் நம்பக்கூடாதுல்ல, சந்தேகப்படக்கூடாதுல்ல, ஆனால் நான் செஞ்சதும் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க சக்தி தம்பி, என் ஃபோனை கொடுங்க, இனி யார் வழிக்கும் வரமாட்டேன், பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சாவித்திரி என்னெல்லாம் சொன்னாங்களோ எல்லாத்தையும் இங்கே சேதுக்கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ தான் சேதுக்கு புரிய வருது, சாவித்திரி தாமரைன்னு திட்டம் போட்டு தான் இந்த அம்மாவை பணம் கொடுத்து இந்த மாதிரி ஆதாரத்தெல்லாம் அனுப்ப சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தெரியாமல் நானும் தமிழ் செல்வி பெருசாக இங்கே காலேஜுக்கு படிக்க வரேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலையை செய்கிறான்னு கருப்பு மாமா கிட்ட கூட ரொம்ப தப்பால பேசிட்டேன்னு சொல்லி யோசிக்கிறாரு. உடனே சக்தி சொல்கிறாரு, அண்ணே இங்கே நாங்கள் படிக்கும்போது நான் உண்மையாகவே அங்கே தமிழ் செல்வியை விரும்பினேன், ஆனால் இப்போ அப்படி இல்லை, தமிழ் செல்வி என் ஃப்ரெண்டு மட்டும்தான், நீங்கள் தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக தான் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன், அதனால தான் இங்கே நீங்கள் என்னைக்கு தமிழ் செல்வியை சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டிங்களோ தமிழ் செல்வி என்கிட்ட பேசுகிறது கூட இல்லைண்ணே, நானும் தமிழ் செல்வி பக்கமே போகிறதில்ல, இனியும் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் நினச்சதை விட தமிழ் செல்வி நல்லா படித்து பெரிய டாக்டர் ஆவானே, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, நீங்களும் தமிழ் செல்வி மேலே நம்பிக்கை வைங்கனே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு.
மற்றவங்க கூட தமிழ்செல்வியை மதித்து பேசுகிறாங்க, சந்தேகப்படாமல் இருக்காங்க. ஆனால் நான் தமிழ்செல்வியோட புருஷன், நான் இதை பற்றி யோசிக்காமல் இப்படி ரொம்ப சந்தேகப்பட்டுட்டேன். ஏதோ பணத்துக்காக அவங்க செஞ்சதெல்லாம் பெருசாக நினச்சிட்டு தமிழ்செல்வி மேலே நிறைய தப்பு இருக்குன்னு மருமகளாக நான் எங்கள் வீட்டுக்கு வரவே கூடாது தமிழ்செல்வின்னு ரொம்ப அடம் பிடிச்சிட்டேனே. ஆனால் தப்பு செஞ்ச சாவித்திரியை சும்மா விடக்கூடாது. இன்னும் இவங்க திருந்தவே இல்லை. தேவையில்லாமல் பிரச்சனையெல்லாம் மறைக்கிறதுக்காக இந்த ஆறுமுகத்துக்கு பணம் கொடுத்தாங்க. இப்போ என்னடானா இங்கே யார் யாருக்கோ பணம் கொடுத்து தமிழ்செல்விக்கு பிரச்சனை செஞ்சு படிக்க விடாமல் செய்கிறாங்க. இதை முதல்ல அப்பா கிட்ட சொல்லணும். சாவித்திரி தாமரை இனியும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாகவே சேது வீட்டுக்கு கிளம்பி போக, இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட எப்பயும் போல தாமரையும் சாவித்திரியும் தமிழ் செல்வியை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ராஜாங்கமும் கேட்டுட்ருக்காரு. அந்த சமயம் கோவமா போன சேது, போதாத்த, இதுக்கு மேலே நீங்கள் தமிழ் செல்வியை பற்றி பேச ஒன்றும் இல்லை. என்ன பிரச்சனை உங்களுக்கு? எதுக்கு நீங்கள் தமிழ் செல்வியை பற்றி எப்பயுமே தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க? தமிழ் செல்வி எப்படிப்பட்டவன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியுமே. என்கிட்ட ஆதாரத்தை காமிக்கிறேன்னு அப்பப்போ என் ரூமுக்கு வந்து எனக்கு தேவையில்லாத பிரச்சனை செஞ்சு நான் எப்பயுமே குழப்பமாக இருக்கணும்னு நினச்சது நீங்கள் ரெண்டு பேரும் தான். சொல்லப்போனால் தப்பு உங்கள் பக்கம் இருக்குது. ஆமாம், தமிழ்செல்வி காலேஜில் போய் படிக்கிறத கூட நான் சந்தேகப்படணும், தமிழ்செல்வியை இனி மதிக்கக்கூடாது, தமிழ்செல்வியை நான் ஏற்றுக்கக்கூடாதுன்னு திட்டம் போட்டு அங்கே நீங்களே ஏற்பாடு பண்ண ஆளெல்லாம் அனுப்பி தேவையில்லாமல் ஆதாரத்தெல்லாம் வந்து கொண்டு வந்து என்கிட்ட காமிச்சிங்களே, எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. நீங்கள் அனுப்பின அந்த அம்மா உங்களை பற்றி எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. 50,000 ரூபா பணம் தரேன்னு சொன்னீங்களாமே, யாருடைய பணம் அது? உங்கள் பணமா? நீங்கள் சம்பாதிச்ச பணமா என்ன? மற்றவங்களுக்கெல்லாம் இப்படி பணத்தை எடுத்து கொடுத்துட்ருக்கீங்க? என் அப்பாவோட பணம். நீங்கள் எதுக்காக தமிழ் செல்வியை பற்றி தப்பாக நான் புரிஞ்சுக்கணுன்னு இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னு கேள்வி கேட்க உடனே தாமரை, அம்மா வசமாக மாட்டிக்கிட்டேம்மா, நான் அப்போவே நினச்சேன் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, யாருக்காவது தெரிஞ்சால் பிரச்சனை வரும்னு ஆதாரத்தெல்லாம் காமிச்சு சேது மனசை மாத்தணும்னு நினச்சேன். இப்போ பாரு, அந்த அம்மா உங்ககிட்ட பணத்தையும் வாங்கிக்கிட்டாங்க, இப்போ உன்னையும் மாட்டி விட்டுட்டாங்க. என்ன சொல்லி சமாளிக்க போகிறோமான்னு கேட்க, அதெல்லாம் ராஜாங்க அண்ணன் எதையும் நம்ப மாட்டார். அந்த செல்லப்பாண்டி செஞ்ச வேலைக்கு தமிழ்செல்வி குடும்பத்து மேலே ராஜாங்க அண்ணன் ரொம்ப கோபமாக இருக்கிறதுனால பிரச்சனை பெருசாகாது, பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சாவித்திரி சொல்லிட்டு, எல்லாத்துக்கும் காரணம் நீ நல்லா இருக்கணும் தான் சேது, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். தமிழ்செல்வியை நம்பி நீ ஏமாந்த வரைக்கும் போதும், உன் வாழ்க்கையை இனி நீ பார்த்துக்கணுன்றதுக்காக தான் காலேஜுக்கு போன தமிழ்செல்வி என்ன செய்கிறா, யார்கிட்ட பேசுகிறான்ற ஆதாரத்தையே நான் காமிச்சேன் அப்படின்னு சொல்ல உடனே மோகனா சொல்கிறாங்க, அப்படி செய்ய நீ யாரு சாவித்திரி? நீ யார் முதல்ல தமிழ்செல்வியை சந்தேகப்படுறதுக்கு? ஏன் தாமரை நீயும் பொய் சொல்லி ஏமாத்துனீங்களே, அதெல்லாம் மறந்து போச்சா? நீ சொல்கிறது எல்லாமே பொய்யாதான் இருக்கும்னு இப்போ வரைக்கும் உன் அண்ணன் ராஜாங்கம் உன்னை நம்பலை. நீ தான் பெருசாக பேசிகிட்டு இருக்க என் அண்ணன் என் அண்ணன்னு. ஆனால் மறுபடியும் திருந்தாம தமிழ் செல்வி என்ன செய்கிறான்னு பார்க்க ஆள் அனுப்புனியா? இதுதான் உனக்கு வேலையா? இப்போ சேது கேட்ட மாதிரியே தான் நானும் கேள்வி கேட்குறேன். யார் பணத்தை எடுத்து யார் வீணாக செலவு செய்கிறது? இங்கே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை மற்றவங்களுக்கு கொடுத்து இப்படி சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேரக்கூடாதுன்னு ஆதாரத்தை காமிக்கிறதெல்லாம் ஒரு வேலையாக வச்சிட்ருக்கியா என்ன? இதுக்காகவே உன்னெல்லாம் நான் மன்னிக்கவே மாட்டேன். என்னங்க இது, உங்கள் தங்கச்சி இப்படிப்பட்ட வேலையை செஞ்சிட்ருக்கா? என் மருமக தமிழ் செல்வி மேலே எனக்கு என்னைக்கும் சந்தேகமும் வராது, நம்பிக்கையும் இருக்குது. நீ எத்தனை ஆதாரத்தை காமிச்சாலும் நாங்கள் நம்ப போகிறதில்ல. ஏன் சேது, இப்படி உனக்கு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீ தமிழ் செல்வியை நம்புவியா என்ன? அதனால தான் சாவித்திரி தாமரை ரெண்டு பேரும் திட்டம் போட்டு உன்னை ஏமாத்துறாங்கன்னு சொல்ல நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அந்த அம்மா பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டு சாவித்திரியும் தாமரையும் இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்ற முடிவில் தான் வந்திருக்கேன். நானும் தமிழ் செல்வியும் பிரிஞ்சிருந்தாலும் தமிழ் செல்வி நல்லா படித்து முன்னேறணுன்றது என்னுடைய எண்ணம் மட்டும் இல்லை, தமிழ் செல்வியோட ஆசை. அதை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்க நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி சாவித்திரி தாமரையை நிற்க வச்சு சேது கேள்வி கேட்க உடனே அப்பத்தாவும் அப்படி கேளு சேது, நீ இப்படி கேள்வி கேட்டாதான் உன் மேலே கொஞ்சமாவது பயம் வரும், இல்லைன்னு வையி உன் மனசை மாற்ற இவங்க ரெண்டு பேரும் என்ன வேணாலும் செய்வாங்க. சேது நீ தெளிவாக இருக்கணும். தமிழ் செல்வியை யார் தப்பாக பேசினாலும் பெரிய ஆதாரத்தையே காமிச்சாலும் நீ நம்பக்கூடாது. என் பேத்தி படிப்பில் மட்டும்தான் கவனமாக இருக்கா. அவள் படித்து பெரிய டாக்டராக தான் போகிறா. அவள் வயிற்றுல வளர்கிற வாரிசோட இந்த வீட்டுக்கு சந்தோஷமாக வரதான் போகிறா. அதை யார் நினச்சாலும் ஒன்றும் செய்ய முடியாது சேது. இப்பயாவது தமிழ் செல்வியை பற்றி புரிஞ்சுக்கிட்டியே அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா நான் கூட இவங்க காமிச்ச ஆதாரத்தெல்லாம் பார்த்துட்டு தமிழ் செல்வியை தப்பாக தான் நினச்சேன். அதனால தமிழ் செல்வி மேலே எனக்கு இன்னும் கோபம் இருந்தது. இன்னைக்கு தமிழ் செல்வியோட ஃப்ரெண்டு சக்தி உண்மை என்னன்னு எனக்கு நிரூபித்தது மட்டும் இல்லாமல் இந்த சாவித்திரி தான் பிரச்சனைக்கு காரணம்னு அவன் அந்த அம்மாவையே கூட்டிகிட்டு வந்து சொல்ல வச்சு நிறைய ஆதாரத்தையும் காமிச்சதுக்கப்புறமா தான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே இப்படிலாம் செய்கிறாங்களேன்னு பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல. நம்ம சம்பாதிச்சு வைக்கிற பணத்தை இவங்க வீண் செலவு செய்கிறதுக்காக தான்ப்பா இந்த வீட்டிலேயே இருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருந்தா அதோடைய அருமை பெருமை என்னன்னு தெரியும். உங்கள் தங்கச்சின்ற உரிமையில் அவங்க என்ன கேட்டாலும் நீங்கள் செய்கிறீங்க. ஆனால் இங்கே சாவித்திரி தாமரை ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்க கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவங்கப்பா. நம்மளை ஏமாற்றணும், இந்த வீட்டுக்கு நானும் தமிழ் செல்வியும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லா வேலையும் செய்கிறாங்க. இதுக்கு மேலேயும் உங்கள் தங்கச்சி முக்கியமா இல்லை நான் சொன்ன உண்மையை நீங்கள் நம்புறீங்களான்னு முடிவெடுத்துக்கோங்கப்பா. இப்படி தமிழ் செல்விக்கு பிரச்சனை செஞ்சு அவள் படிக்கவே கூடாதுன்னு நினைக்கிற இந்த சாவித்திரியை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க. அப்போதான் இந்த வீட்டோட அருமை என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாரு சேது. உடனே இங்கே தாமரையும், என்னமாமா இது, சேது என்னென்னவோ சொல்கிறாங்க, நாங்கள் நல்லது தானே செஞ்சோம், தமிழ் செல்வியை பற்றி தானே புரிய வச்சோம், இதில் என்ன தப்புன்னு எங்களை வீட்டை விட்டு அனுப்ப சொல்கிறாங்க. ஏற்கனவே வெளியில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், எந்த தப்பும் செய்ய மாட்டோம் தானே நாங்கள் இங்கே நீங்கள் சொன்ன பேச்சு தானே மாமா கேட்டுட்ருக்கோம். அம்மா செஞ்சது தப்பு, அதுக்காக மன்னிப்பு கேட்குறோம். இனி உங்களை கேட்காம தேவையில்லாமல் பணத்தை எடுத்து வீண் செலவு செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்ல உடனே மோகனா சொல்கிறாங்க, உன்னால் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக முடியாதுன்னா தமிழ் செல்வி செஞ்ச தப்புக்கு கார் செட்டில் தங்க வச்சிங்கல்ல, அதே மாதிரி நீயும் உன் அம்மா சாவித்திரியும் போய் கார் செட்டில் தங்குங்க. போனா போதுன்னு வீட்டுக்குள்ளே விட்டதுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவு என்ன செய்ய முடியுமோ செய்கிறீங்க.
அதனால் இனி நீங்கள் கேட்டாலும் எந்த பணமும் கிடைக்காது. உங்கள் அண்ணனும் பணம் கொடுக்க மாட்டார். என்னங்க சொல்கிறீங்கன்னு கேட்க உடனே ராஜாங்கம், சாவித்ரி சொல்கிறது புரியுதா இல்லையா? இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் எல்லாருமே யோசிக்கிறோம். அப்படி இந்த வீட்டை விட்டு உனக்கு போக முடியாது, போகிறதுக்கு இடம் இல்லைன்னு நினச்சா கார் செட்டில் தங்கிக்க. ஆனால் இனி நீ என் முகத்தில் முழிக்கக்கூடாது. சேது என்ன சொல்கிறானோ அதுதான் என் முடிவும். சேது எடுத்த முடிவை நான் என்றைக்கும் மாற்றி பேசவே மாட்டேன். அதனால் சேதுவே தமிழ் செல்வியை நம்புகிறான், அவள் படிக்கணும்னு ஆசைப்படுறான். நீங்கள் யார் பிரச்சனை செய்கிறதுக்கு? இனி தமிழ் செல்வியை பற்றி நீங்கள் பேசினாலும் நாங்கள் யாரும் நம்ப போகிறதில்ல. அதனால் இனி நீங்கள் கார் செட்டில் தான் தங்கணும். என் முன்னாடி வந்து நின்றாதீங்க. நல்லது சொல்கிறேன்னு வந்து பேசுகிறாத சாவித்ரி. உன்னை நம்பி நம்பி நாங்கள்லாம் ஏமாந்து போய் தான் நிற்கிறோம். இப்போவே ரெண்டு பேரையும் கார் செட்டுக்கு போக சொல்லுங்க அப்படின்னு ராஜாங்கம் ரொம்ப கோவமாக சேது சொன்னதை கேட்டுட்டு இப்படி ஒரு முடிவெடுக்க, இதை எதிர்பார்க்காத சாவித்திரியும் தாமரையும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னது இது? சேது சொன்ன உடனே இங்கே ராஜாங்க அண்ணன் இங்கே தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி என்ன வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாரு. தமிழ் செல்வி மாதிரியே நானும் கார் செட்டில் தான் தங்கணும்னு சொல்றாரு. இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை. சேதுவுக்கு நான் செஞ்ச எல்லாமே உண்மையாக தெரிய வரும்னு நினைக்கவும் இல்லை. சேது சொன்ன உண்மையால என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு. அப்போ நான் கார் செட்டில் தான் தங்கணுமா? நான் நினச்ச மாதிரி எனக்கு இனி பணம்லாம் கிடைக்காதா என்ன அப்படின்னு சேதுவை பார்த்துட்டு ரொம்பவே கோவமாக சாவித்திரி நினைக்கிறாங்க. ராஜாங்கத்துக்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ராஜாங்கம் கேட்காததுனால வேற வழி இல்லாம தாமரையும் சாவித்திரியும் சேதுவால அவமானப்பட்டு அங்க கார் செட்டில் போய் தங்குறாங்க. இதை பார்த்துட்டு மோகனாவும் அப்பத்தாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ இங்க யாரும் தமிழ் செல்வியை தப்பா பேசக்கூடாதுன்னு உண்மையை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம தப்பு செஞ்சது சாவித்திரி தாமரை தான் அப்படின்னு கண்டுபிடிச்சி ரெண்டு பேருக்கும் சரியான பதில் கொடுக்குற மாதிரி இங்கே வந்து தமிழ் செல்வியை விட்டு கொடுக்காம தமிழ் செல்வியை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நான் இனி தமிழ் செல்வியை சந்தேகப்படவே மாட்டேன், தமிழ் செல்வி படித்து முன்னேறணும்னு சேது மனசு மாறி இந்த சாவித்திரி தாமரையை வீட்டை விட்டே சேது வெளியில் அனுப்புனதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உண்மை தெரிஞ்சுக்கிட்டு என் பேரன் சேதுவே மனசு மாறிட்டான், இனி கண்டிப்பா சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு அப்பத்தாவும் மோகனாவும் நினைக்கிறாங்க. சேது மனசு மாறி தமிழ் செல்வியை ஏற்றுக்க கூடாது, தமிழ் செல்வியும் சேதுவும் என்னைக்கும் ஒன்று சேரவே கூடாதுன்னு ஆசைப்பட்டு எம்புட்டு பணத்தை நான் செலவு செஞ்சேன். ஆனால் அது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. இன்னைக்கு சேது தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி என்னையும் என் பொண்ணு தாமரையவும் இங்கே கார் செட்டில் தங்க வச்சுட்டான். என்னை ரொம்பவே அவமானப்படுத்திட்டானே, இப்படி ஒரு நிலைமை எனக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சேதுவால் அவமானப்பட்ட சாவித்ரி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க.